உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யோசிக்கிறீங்க. அதே மாதிரி பொம்பளைங்க நாங்க யோசிச்சா
என்னடி என்ன விட்டா பேசிட்டே போற? இப்ப சொல்ற கேட்டுக்கோ, நான் உன்னை அவாய்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்ன என்ன செய்ய போற? சொல்லுடி, என்ன செய்ய போற? இதாண்டி இதாண்டி உன்னால முடியும். ஒண்ணு ஒரேடியா குதிப்ப, அப்புறம் அழுவ, வேற ஒண்ணும் உன்னால செய்ய முடியாது. பேசாம போய் படு. எதையாவது பேசி என்ன மிருகமாக்கிட்டு இருக்காத.
நீங்க போக கூடாது, நான் ஒத்துக்க மாட்டேன்.
I am sorry Ramya, எனக்கு வேற வழி இல்லை, நான் போய் தான் ஆகணும்.
அப்போ நான் சொல்றத கேட்க மாட்டீங்களா? ப்ளீஸ் போகாதீங்க, நான் பாவம்ல.
உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்கு, ஆனா அங்க மீராவை பார்த்தா இன்னும் பாவமா இருக்கே. எனக்காக அவ எவ்வளவு பண்ணிருக்கா தெரியுமா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க காஷ்மீர் போக கூடாது.
என்னது சின்ன குழந்தை மாதிரி இப்படி அடம் பிடிச்சுனா எப்படி? போயிட்டு 2 நாள்ல வந்துட போறேன், அப்புறம் என்ன?
கல்யாணமாகி 2-3 நாள் தானே ஆகுது. அதுக்குள்ள என்ன தனியா விட்டுட்டு போனா எனக்கு கஷ்டமா இருக்காதா?
எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு, என்ன பண்றது, போய் தானே ஆகணும்.
பாத்தீங்களா, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. அப்படியே நீங்க போனா கூட உங்களால ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. உங்களுக்கு என் ஞாபகமாவே இருக்கும். அதனால தான் சொல்றேன்.
நீ சொல்றது கரெக்டு, ஆனா நான் இங்க இருந்தா கூட எனக்கு ஷூட்டிங் ஞாபகமாவே இருக்குமே, அதனால தான் சொல்றேன் நான் போயிட்டு வந்துடுறேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சின்ன பொண்ணு தானே, உங்க பொண்டாட்டி தானே, நான் சொல்றத கேளுங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் பெரிய பையன் தானே, உன் புருஷன் தானே, நான் சொல்றதை கேளு ப்ளீஸ்.
நான் எதை பேசினாலும் அதையே மடக்கி மடக்கி பேசுறீங்க.
நீ என்ன பேசினாலும் நான் மடக்கி பேசுற மாதிரியே பேசுறியா, நான் என்ன பண்றது?
அப்ப என்ன விட உங்களுக்கு மீரா தான் முக்கியமா போயிட்டாங்கல்ல?
ரம்யா, இது ரொம்ப தப்பான பேச்சு. நீ ஒரு வகையில முக்கியம், மீரா ஒரு வகையில முக்கியம், ரெண்டையும் போட்டு கம்பேர் பண்ணிக்காத. எனக்காக அவ எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கா தெரியுமா? ஃபைனான்சியர் கிட்ட நான் வாங்கின 3 லட்ச ரூபாய் கடனை திருப்பி கொடுத்ததுல இருந்து இந்த ஆட் பிலிம் கம்பெனி ஆரம்பிக்கிற வரைக்கும் எல்லாம் அவ செலவு பண்ணதான். அவ்வளோ எதுக்கு? கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுல, அதனால அவளுக்கு 20 லட்ச ரூபாய் நஷ்டம்.
பண ரீதியா நான் அவளுக்கு ஏகப்பட்ட நெருக்கடி கொடுத்துருக்கேன். ரம்யா, இன்னைக்கு சவுத் இந்தியால முதல் 3 ஆட் மேக்கர்ஸ்ல நானும் ஒத்தனா இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே மீரா தான். பிசினஸ்ல எனக்கு பக்க பலமே அவதான். அவளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஆண்டவனா பார்த்து கொடுத்தது, இது என்னால விட முடியாது. இது எல்லாத்தையும் விட இதை நாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கே, எங்க கம்பெனிக்கு டேபிள் ப்ராஃபிட் மட்டும் 50 லட்சம் ரூபாய். இதனால எங்க கூட ஒர்க் பண்ற எல்லாருக்குமே ப்ராஃபிட். அதை விட மீரா எனக்கு செஞ்ச உதவியை நான் திரும்பி செஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன் புருஷன் கடனாளியா இருக்கணுமா? நன்றி கடனா இருந்தா கூட அதை திரும்பி செஞ்சாகணும்ல.
திருப்பி கொடுத்துருங்க.
அப்படின்னா நான் காஷ்மீருக்கு போயிட்டு வரலாமா?
ம், போங்கன்னு சொன்னேன்.
அதே எப்படி சொல்ற?
பின்ன எப்படி சொல்றது?
இல்ல ரம்யா, சிரிச்சுக்கிட்டே சொல்ல.
சந்தோஷமா போயிட்டு வாங்க.
ஏய் ஏய்.
ஏய், ஏன்டா இம்சை பண்ற? எதுக்கு இப்ப எழுப்புற?
டேய், எல்லாம் காரணமா தான். முக்கியமான ஆள் வர நேரத்துல தூங்கிட்டு இருக்கிற, அதுவும் ஹால்ல.
யாரா வரப்போறா?
வருவார் பாரு, வாட்ட சாட்டமா.
எதுக்கு இப்போ ஓவரா சஸ்பென்ஸ் வைக்கிற? யார் வரப்போறா சொல்லு.
டேய், பார்ட்டி 4 மணிக்கு ஷார்ப்பா வந்துடுறேன்னு சொல்லியிருக்குது, இப்ப வந்துடும்.
ரொம்ப பில்டப் கொடுக்குறடா.
டேய், இங்க பாரு, நான் வந்துட்டாரு பாரு.
சார் வணக்கம் சார்.
வாங்க சார், வணக்கம், வாங்க உட்காருங்க. என்ன வாசு, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
இது என் ஃப்ரெண்டு சுரேஷ்.
ஹலோ.
ஹலோ
சொல்லுங்க.
சார், நான் உங்களுக்கு thanks சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
தேங்க்ஸா? எதுக்கு? சும்மா சொல்லுங்க, இவன் என் ஃப்ரெண்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அன்னைக்கு கதிர்கிட்ட எப்படி கையெழுத்து வாங்க முடியும்னு பதட்டத்தில் இருந்தப்போ நீங்கள் தான் அமுதாவை வீட்டுக்கு அனுப்ப சொல்லி ஐடியா கொடுத்தீங்க. அதே மாதிரி அனுப்பி வச்சேன். அவங்க அப்பாவும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. இன்னைக்கு பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. இன்னும் 2 நாளில் லோன் சாங்ஷன் ஆகிடுமா. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதான் உங்களை பார்த்து thanks சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
இதுல என்ன இருக்கு வாசு? என்னமோ தெரியல, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏதாவது உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு, அதனாலதான் ஒரு சின்ன யோசனையை சொன்னேன். மற்றபடி நீங்க புகழ்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெருசா பண்ணிடல.
இல்லை சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். நீங்க கொடுத்த ஐடியா தான் எனக்கு லோன் கிடைக்கிறதுக்கு முழு காரணமா இருந்துச்சு. அதனால நான் வந்து உங்களுக்கு thanks சொல்லி தான் ஆகணும்.
இதை பாருடா சுரேஷ், சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் பெருசா புகழ்ந்துட்டு இருக்கிறாரு.
சார், நான் உண்மைதானே சார் சொல்றேன்.
ஆ, கேட்க மறந்துட்டேன், என்ன தாடி இல்ல?
அது வந்து சார், அது கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி சோகமா இருக்கணுமேங்கிறதுக்காக வளர்த்த தாடி. இப்போ லோன் கிடைக்கணுமேனு சாமிக்காக வளர்த்துட்டு இருக்கேன்.
ஓ, சாமி நம்பிக்கை அவ்வளவு அதிகமோ?
நாம எது மேலேயாவது நம்பிக்கை வச்சுதானே சார் ஆகணும்.
சரி, என்ன நம்புறீங்களா?
சார், என்ன சார் சொல்றீங்க?
உங்க எரா பிசினஸ்க்கு ஒரு ஃபாரின் ஏஜென்ட்டை நான் பிடிச்சி தரேன் உங்களுக்கு.
சார்,
என்னாச்சு வாசு?
இன்ப அதிர்ச்சியில என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல சார். நீங்க மட்டும் எனக்கு இன்னொரு ஃபாரின் கம்பெனி கிட்ட என்னோட ஏரால மார்க்கெட் பண்ண வச்சிட்டீங்கன்னா உண்மையிலே நீங்க தான் சார் எனக்கு தெய்வம்.
ஐயோ, ரொம்ப புகழாதீங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். லோன் வந்ததும் என்ன வந்து பாருங்க.
கட்டாயம் வரேன் சார்.
ம், ஓகே வாங்க.
அப்ப நான் கிளம்புறேன் சார். வரேன், வரேங்க.
Okay sir, all the best.
Thank you.
என்னடா ஒரே குழப்பமா இருக்கு?
உனக்கு குழப்பமாக தான் இருக்கும். இவன் ஒரு துருப்புச்சீட்டு. இவனை வச்சு அந்த அகல்யாவுக்கு எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்க போறேங்கிறத மட்டும் பாரு.
ரெண்டு பேரும் திரும்ப எப்ப வருவீங்க?
ப்ராஜெக்ட் ஓகே ஆற வரைக்கும் மீட்டிங் வச்சுட்டே இருப்பாங்க. ஓகே ஆச்சுன்னா உடனே கிளம்பி வந்துருவோம். மேபி 3 or 4 டேஸ்ல வந்துருவோம்.
ஆமா, காஷ்மீர்ல தீவிரவாதிங்க ஜாஸ்தி. அதுவும் இல்லாம நீங்க அவங்கள பத்தியே கான்செப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. இதனால பிரச்சனை எதுவும் வராத.
Nothing doing. எங்களுக்கு கம்பெனியை pickup and drop, star hotel accommodation. இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையே.
இந்த சிவா எந்த ப்ராஜெக்ட் பண்ணாலும் என்கிட்ட வந்து சொல்லுவான். ஆனா பாருங்களேன், இந்த ப்ராஜெக்ட பத்தி என்கிட்ட சொல்லவே இல்ல.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கே. புது பொண்டாட்டி வந்த மயக்கத்துல மறந்துருப்பா போல.
இருக்கும் இருக்கும். அந்த புது பொண்டாட்டி என்ன தாஜா பண்ணிட்டு இருக்கானோ.
ஏய் ரம்யா, என்ன ரம்யா அது சின்ன குழந்தை மாதிரி அயன் பண்ண ஷர்ட்லாம் கலைச்சு போட்டீங்கன்னா அப்புறம் நான் அங்க போய் அயன் வண்டி தேடி அலைய முடியுமா?
ப்ளீஸ் இன்னும் ஒரே ஒரு தடவை யோசிங்களேன். கண்டிப்பா போய் தான் ஆகணுமா?
ஆமாண்டா செல்லம், போய் தான் ஆகணும்.
எப்படி நீங்க என்ன விட்டுட்டு போலாம்?
ரம்யா, இந்த மாதிரி சான்சஸ் எல்லாம் எப்பவும் கிடைக்காது. எப்போதாவது ஒரு நாள் அத்தி பூத்த மாதிரி கிடைக்கும். கிடைக்கும் போது நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோ.
என்னங்க ஒரே ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. என்ன விட்டுட்டு போனா நான் இங்க என்ன பண்றது?
எனக்கு மட்டும் என்ன உன்னை விட்டுட்டு போகணும்னு ஆசையா? அதை யோசிச்சே பார்க்க மாட்டேங்கிறிய. உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாம நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன். பட் வேற வழி, காசு வேணும்ல, சம்பாதிக்கணும்ல.
தெரியுதுல, கஷ்டம் தெரியுதுல. ப்ளீஸ் கொஞ்சம் யோசிங்க, என்னையும் கூட்டிட்டு போயிடுங்க ப்ளீஸ்.
ரம்யா சொன்னா கேளு. சரி, ஃபைல் எங்க வச்சேன்? எடுக்கவே இல்லையா?
ஐ
என்ன
எழுந்துரு.
முடியாது.
என்ன விளையாட்டு இது, பெட்டி உடைஞ்சிர போது, எழுந்துரு.
ப்ளீஸ் ஒரே ஒரு தடவை என்னையும் கூட்டிட்டு போயிடுங்க.
நல்ல பொண்ணு இல்ல, என் தங்கம் இல்ல, செல்லம் இல்ல, பட்டு இல்ல, ராஜாத்தி இல்ல, எழுந்திருச்சுடா கண்ணா, ப்ளீஸ்டா.
நான் எதுவும் செய்ய மாட்டேன். இப்படி என்ன கொஞ்சறதுனாலதான் உங்களை அனுப்புறதுக்கு எனக்கு மனசே வர மாட்டேங்குது.
அடச்சே எழுந்திருக்க அழுத, என்ன நினைச்சிருக்க மனசுல? ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், அழாத அழாத. கொஞ்ச நான் எழுந்திருக்கிறதுக்கு மனசு இல்லைன்னு சொன்ன, அதனால தான் இந்த மாதிரி பேசினேன். நல்ல பொண்ணு இல்ல ரம்யா, ரம்யா ரம்யா ப்ளீஸ் ரம்யா, நான் போகும்போது அழாத, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் போயிட்டு ஜஸ்ட் 3 நாளா ஓடி வந்துருவேனா, வந்து ரம்யா குட்டி கிட்ட நிறைய பேசுவேனா. அப்புறம் இங்க பாரு, ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சுன்னா நம்ம ஹனிமூனுக்கு இதே காஷ்மீருக்கு சேர்ந்து போலாம். ஓகே
இப்பவே கூட்டிட்டு போ.
ப்ளீஸ் ரம்யா, புரிஞ்சுக்கோ. ஓகே, சிரிச்சு வழி அனுப்பு.
புரிஞ்சுக்க முடியலங்க.
Smile please, smile please. வா போலாம்,
என்னங்க என்னங்க சொன்னா கேளுங்க.
வா.
பாத்து ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
சரிம்மா.
அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி.
அப்பா அம்மா போயிட்டு வரேன். அகல்யா வரேன்.
ஜாக்கிரதையா போயிட்டு வாப்பா. நீ வர வரைக்கும் ரம்யாவுக்கு தான் பொழுதே போகாது பாவம்.
கவலையப்படாத, வரும்போது உனக்காக காஷ்மீர்ல இருந்து ஸ்பெஷலா ஒரு ஸ்வெட்டர் வேண்டுறேன். ஓகே?
இப்போதைக்கு உங்களுக்கு ஸ்வெட்டர் எடுத்துக்கிட்டீங்களா?
ஸ்வெட்டரா தான் நான் இருக்க போறேன்ல, அப்புறம் எதுக்கு அவனை ஸ்வெட்டர் எடுத்துக்கிட்டியான்னு கேக்குற?
வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பாத்துக்குங்க. அப்புறம் போன உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க ப்ளீஸ்.
நீ ஒன்னும் கவலைப்படாத ரம்யா, நான் பாத்துக்கிறேன்.
ஏய், வரும்போது உனக்கு என்ன வேணும்னு சொல்லவே இல்லையே.
நீங்க பத்திரமா போயிட்டு வந்தா அதுவே எனக்கு போதும்.
சாரி ரம்யா, வரும்போது அவன் என்னோட ஷூவா தான் வரப்போறான்.
கவலையப்படாத, நான் பத்திரமா போயிட்டு வந்துடுறேன். சரியா மீரா?
ஆ
டிக்கெட்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ எடுத்திருக்கேன்.
ஓகே சரி, அப்ப எல்லாருக்கும் போயிட்டு வரேன். வரேம்மா, பாய் அகல்யா,
சரிப்பா,
வரேன் வரேம்மா.
வரேன்.
போயிட்டு வாமா.
உடம்பு பார்த்துக்கோ. அடடே வாங்க மாமா. நான் ஊருக்கு போறத பாட்ட சொல்லிட்டியா?
என்ன மாப்பிள்ள இது, இன்னும் சாந்தி முகூர்த்தம் கூட முடியல, அதுக்குள்ள நீங்க வெளியூர் போறது அவ்வளவு நல்லா இருக்காதே.
இல்ல மாமா, இது ஒரு தவிர்க்க முடியாத வேலை. அதுவும் இல்லாம ஜாதகமும் இதுக்கு சாதகமா தானே இருக்கு.
இருந்தாலும் சாந்தி முகூர்த்தம் முடிகிற வரைக்கும் பொண்டாட்டியை விட்டு பிரியக்கூடாது மாப்பிள்ள. என்னங்க சம்பந்தி, நீங்களாவது கொஞ்சம் சொல்லியிருக்கலாமே.
நானும் சொன்னேன், சொன்னாலும் கேட்க மாட்டான். முடிவு பண்ணிட்டா முடிக்காம விட மாட்டான்.
சரி, நான் சொல்றேன்னு நீங்க கொஞ்சம்.
இல்லை மாமா, இது ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட். அது மட்டும் இல்லாம மீராவுக்கு நான் எவ்வளோ கடமைப்பட்டிருக்கேன்
தெரியுமாப்ல, எல்லாத்தையும் ரம்யா என்கிட்ட சொல்லியிருக்கா. நீங்க இந்த நிலைமைக்கு உயர்ந்ததுலேருந்து உடம்பு சரியில்லாத போது பார்த்துக்கிட்டது, உங்களுக்காக லட்சக்கணக்கில் பணம் செலவழிச்சது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டா. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஷிப்பில் இந்த அளவுக்கெல்லாம் இருப்பாங்களான்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நீங்கள் போனால் கண்டிப்பாக இந்த ஆடு கிடச்சிரும்ல?
ஆமா, கண்டிப்பா கிடைச்சிரும்.
ஒரு 50 லட்ச ரூபா டேபிள் ப்ராஃபிட் வருமா?
ஆமா வரும்.
ஒருவேளை இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைக்கலன்னா?
என்ன சொல்றீங்க?
ஒரு பேச்சுக்கு தான் மாப்பிள்ள சொல்கிறேன். ஒருவேளை பேச்சுவார்த்தையில் எதுவும் சிக்கலாகி இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல?
எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் கிடைக்கும்.
இல்லை மாப்பிள்ள, ஒருவேளை கிடைக்காம போனா?
ஏன் இப்ப இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறீங்க?
இந்தாங்க மாப்பிள்ள 50 லட்சம். காஷ்மீர் போய் அந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைச்சாதான் லாபம். ஆனால் காஷ்மீர் போகாமலேயே உங்களுக்கு இந்த செக் மூலமாக லாபமும் கிடைக்கும், நீங்கள் மீராவுக்கு நன்றி கடன் செலுத்தின மாதிரியும் இருக்கும். இந்தாங்க.
எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? பணம் இருக்குங்கிறதுக்காக என்ன வேணா பண்ணிடுவீங்களா?
எதுக்கு மாப்பிள்ள கோவப்படுறீங்க? இதில் என் பணத்து முறை காட்டுறதா நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? என் பொண்ணு சந்தோஷத்துக்கு கொடுக்குற கிஃப்டாக நினச்சிங்களா? நீ என் மக மாதிரிதாம்மா. நீயே சொல்லு, இந்த சூழ்நிலையில சிவா காஷ்மீர் போகிறது சரியா?
அது வந்து
பாத்தியா, நீயே தயங்குற, உன்னாலேயே இதுக்கு பதில் சொல்ல முடியல பாத்தியா? அதுக்கு தாம்மா சொல்கிறேன், இந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிடலாம். இந்தா அதை கொடு. குடுமா.
நீங்க பண்றது உங்களுக்கே சரியா இருக்கா மாமா?
சிவா ப்ளீஸ். அன்னைக்கு அதுக்கு தான் தயங்கி தயங்கி உங்ககிட்ட கேட்டேன். எனக்கு எப்பவுமே பணம் முக்கியம் இல்ல, நீ தான் முக்கியம், உன்னோட சந்தோஷம் தான் முக்கியம்.
சோ இந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிடலாம், அப்படி தானே சொல்ல வர்ற மீரா?
மாமா, மாமா என்ன இது?
அத்தை,
நான் வரேன் சிவா.
மீரா, மீரா ப்ளீஸ்.
என்னம்மா மாப்பிள்ளை கோச்சிக்கிட்டு போறாரா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. சிவாக்கு கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், அதான் நான் வேணா அவன்கிட்ட பேசி சமாதானப்படுத்துறேன்.
அக்கா, அவரை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும்.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானம்மா?
சந்தோஷம்பா.
என் பொண்ணு சந்தோஷத்துக்காக நான் எதையும் செய்வேன். உங்களுக்கு ஒன்றும் என் மேலே கோவம் இல்லையே?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
வாங்க.
இந்தாம்மா, இதை குப்பை தொட்டியில் போட்டுரு.